பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை யாவரையும் இந்த ஜெபிக்கலாமாங்க நிகழ்ச்சிக்கு வாழ்த்தி நான் வரவேற்கிறேன். மறுபடியும் இந்த வாரத்திலும் நாம் ஜெபம் பண்ணுவதற்கு தேவன் நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். கடந்த வாரம் முழுவதிலும் ஆண்டவர் உங்களுக்கு நல்லவராயிருந்து அற்புதமாய் நடத்தி வந்திருக்கிறார். இல்லை, அதை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். நீங்கள் சுகமாக இருக்கிறீங்க, பாதுகாப்பாக இருக்கிறீங்க, ஆசீர்வாதமாக இருக்கிறீங்க தானே? ஆண்டவருக்குள்ளே சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கடந்த நாட்களை நாம் ஜெபித்த ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுத்து கொண்டே வருகிறார் அல்லவா? அதற்காக நாம் ஆண்டவரை துதிக்கணும். இந்த நாளிலே கூட நம்முடைய ஜெபத்தை கேட்க அவர் ஆவலோடு கூட காத்திருக்கிறார். ஏனென்றால் ஆண்டவருக்கு ஒரு பெயர் உண்டு, ஜெபத்தை கேட்கிறவர். அவர் எப்பொழுதும் ஜெபிக்கிற மக்களை கவனிக்கிற ஒரு தேவன். பரலோகத்திற்கு ஜெபம் போய்கொண்டே இருக்கும்போது அது ஒரு தூபமாய் தேவனுக்கு முன்பாக எழும்புகிறது என்று வெளிப்படுத்தின விசேஷத்திலே நாம் பார்க்கிறோம். அந்த ஜெப தூபம் தேவ சமூகத்திலே போகும்போது தேவன் அந்த ஜெபத்தை கவனமாய் கேட்டு இந்த பூமியிலே தன்னுடைய கிரியைகளை அவர் செய்ய முடியும். அதற்கு அவர் ஜெபத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார். ஆகவேதான் நாம் ஜெபிக்க வேண்டும் என்று தேவன் நம்மை ஜெபிக்க தூண்டி எழுப்பி கொண்டிருக்கிறார். இந்த ஜெபம் எவ்வளோ முக்கியமானது என்பதை வேத புஸ்தகத்தில் ஆண்டவர் தெளிவாய் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுதெல்லாம் அவரே சொல்லியிருக்கிறார், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஜெபத்திலே விழித்திருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்பதை சொல்லிக் கொடுத்தது மாத்திரம் அல்ல, அவர் எப்படியெல்லாம் நம்மை ஜெபிக்கணும் என்று வாழ்ந்து காண்பித்தார். வேத புஸ்தகத்தில் மார்க் 1:35 வாசித்தால், இயேசு அதிகாலையில் எழுந்து இருட்டோடே வனாந்தரமான இடத்திற்கு போய் தனித்து அவர் பிதாவோடு பேசினார், ஜெபம் பண்ணினார். சீஷர்கள் எல்லாரும் அதை பார்த்தார்கள். சாயங்காலமான போது மலையின் மீது ஏறி தனிமையாய் அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே அதை வாசிக்கிறோம். லூக்கா 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் வாசிக்கும் போது, ஒரு மலையின் மீது ஏறி இயேசு கிறிஸ்து ஏறி இரவு முழுவதும் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். அவர் ஜெபிக்கிறதுல மக்களுக்கு முன்பாக, சீஷர்களுக்கு முன்பாக ஜெபம் பண்ணி வாழ்ந்து காண்பித்தார். ஆனால் தான் சீஷர்களுக்கு ஆசை வந்தது, நாம் இப்படி ஜெபிக்கணும். சீஷர்கள் பாருங்க, இயேசு செய்த அற்புதம் பிரசங்கத்தெல்லாம் பார்த்தாங்க. எங்களுக்கு பிரசங்கம் பண்ண சொல்லிக் கொடுங்க, இந்த அற்புதம் செய்ய சொல்லிக் கொடுங்க, பிசாசு தரத்தை சொல்லிக் கொடுங்கெல்லாம் கேட்கல, ஜெபம் பண்ண எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று கேட்டார்கள். ஜெபம் பண்ண எங்களுக்கு போதிங்க ஆண்டவரை, இப்படி நீங்கள் ஜெபிக்கிறீங்களே. அந்த ஜெபம், இயேசு கிறிஸ்துவுடைய ஜெப வாழ்க்கை தான் சீஷர்களுக்குள்ளே மாற்றத்தை கொண்டு வந்தது. ஆனால் தான் இயேசு கிறிஸ்து ஜெபத்தை முக்கியத்துவப்படுத்தி சொல்லிக்கொண்டே இருக்கிறதை வேதத்தில் பார்க்கிறோம்.
யார் ஒருவர் ஜெபம் முக்கியம் அல்ல, ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லையோ அவங்க பின்மாற்றத்துக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். ஜெபம் அவசியமில்லை என்று யார் பேசுகிறார்களோ அவர்கள் இயேசுவுக்கு விரோதமானவர்கள், அந்தி கிறிஸ்துவின் ஆவி உள்ளவர்கள். அந்தி கிறிஸ்துவுக்கு தான் ஜெபம் பிடிக்காது, சாத்தானுக்கு ஜெபம் பிடிக்காது. அதனால ஜெபத்தை தடுக்க என்னென்ன உண்டோ அதையெல்லாம் அவன் செய்வான். ஆனால் இப்போ சாத்தான் இவ்வளோ நாளும் ஜெபத்தின் ரகசியங்களை மறைத்து கிறிஸ்தவர்களை கூட ஜெபிக்க விடாதபடி சுயநலத்துக்குள்ளே வைத்திருந்தான். ஆனால் இந்த கொள்ள நோயின் மூலமாய் ஒரு ஜெப எழுப்புதலை கர்த்தர் உண்டாக்கி விட்டார். நம்முடைய தமிழ்நாடு, இந்தியாவில் மாத்திரம் அல்ல, உலகம் முழுவதிலும் இன்றைக்கு மக்கள் ஜெபிக்கிறதிலே விழிப்படைந்து விட்டார்கள். இதுதான் சாத்தானுக்கு பெரிய பாதிப்பு. இப்போ சாத்தானுடைய கிரியைகள் முடக்கப்பட்டு கொண்டே வருகிறது. உலகம் முழுதும் ஜனங்கள் ஜெபிக்க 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 பிசாசனுடைய கிரியைகள் முடக்கப்படுகிறது, இருளின் ஆதிக்கங்கள் முடக்கப்படுகிறது, நிறைய மாற்றங்கள் உண்டாக ஆரம்பிக்கிறது. இன்னும் ஜெபத்தை தீவிரப்படுத்துவதற்கான காரியங்களையும் ஆண்டவர் செய்து கொண்டே இருக்கிறதை பார்க்க முடிகிறது. அதனால நாம் இந்த ஜெபம் தேவனுக்கு ரொம்ப பிரியம். ஒரு குடும்பம், ஒரு கிறிஸ்தவ குடும்பம்னா எப்படி இருக்கணும்? வேத வசனத்தில் கட்டப்படணும். உலக மக்களை போல யோசிக்கிறது, திங்க் பண்ணுறது, இந்த டிவியில் பார்க்குற சீரியலு, சினிமா மாதிரி தான் வாழ்க்கை இருக்குன்னு நினைக்கிறது, அது நேச்சுரல் கிடையாது. அதெல்லாம் உலக மாயையான காரியம். உண்மை வசனம் சொல்கிறது தான். ப்ராக்டிக்கலாக வேத வசனம் நமக்கு ஆண்டவர் அன்றைக்கே எழுதி கொடுத்துட்டார். சிலர் நினைப்பாங்க, இந்த பைபிள் எழுதி அது 3500 வருஷம் ஆகுது, அது 2000 வருஷத்துக்கு முன்னாலே எழுதப்பட்டிருக்கிறாரு, இப்போ இந்த காலத்துக்கு சரிப்படுமா? எத்தனை காலமானால் இந்த வசனம் உயிர் உள்ளது. இதன்படி வாழ்ந்தாதான் நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இந்த இதில் தான் நம்மை சிருஷ்டித்த தேவன், நம்மை உண்டாக்கின தேவன் எழுதி கொடுத்தாரு. இப்போ பேசுகிறது உலக ஞானத்தில் நிறைய பேர் படிச்சுட்டு புக்கு படிச்சுட்டு நிறைய வியாக்கியானம் பண்ணுவாங்க, அதெல்லாம் பிரயோஜனப்படாது. உண்மையான சந்தோஷம் மகிழ்ச்சி வேணுமா? இந்த ஆண்டவுடைய வசனம்தான். அவங்க வசனத்தில் குடும்பத்தை கட்டினதுனால அந்த கணவன் மனைவி ரெண்டு பேர் 36 வருஷத்தில் சண்டை போட்டதில்லை, பிரிஞ்சு போனதில்லை, ஒரு சந்தோஷமாக வாழ்கிறோன்னு இவ்வளோ பெரிய சாட்சி. நீங்கள் யோசித்து பாருங்கள். எதனால் அந்த அவங்களுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை கேட்டிங்களா? அதாவது மனைவி புருஷனுக்கு கீழ்ப்படியணும், புருஷன் மனைவினிடத்தில் அன்பு கூறணும். இதுதான் வேதத்தில் சொல்லப்பட்ட அடிப்படையான முக்கியமான காரியம். இந்த ரெண்டுக்கு ரொம்ப தொடர்பு இருப்பதை பார்க்க முடியும். என்ன தொடர்பு? சில மனைவிமார் சொல்லுவாங்க, என் புருஷனை நேசிக்கிறதே இல்லை, நேசிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி. இந்த நேசத்தை எப்படி சட்டம் போட்டு நேசிக்க வைக்க முடியுமா? பிரதர், மனைவியை நேசிங்க, இல்லாட்டினா அப்படி ஏதாவது ரூல் போட முடியுமா? அது ரெண்டு மனசு சம்பந்தப்பட்டது. மனைவி புருஷனுக்கு கீழ்ப்படிய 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 புருஷனுடைய அன்பை சம்பாதிக்க முடியும். இதைத்தான் மனைவி புரிந்து கொள்ளணும். நீங்கள் கீழ்ப்படியாமல் என்ன நேசிங்க, என்ன நேசிக்க மாட்டேங்கன்னு சொல்லி சொல்லிலாம் நீங்கள் வந்து அன்பை வாங்க முடியாது. இதை தான் வசனம் சொல்லுது. நீங்கள் கீழ்ப்படிய கீழ்ப்படிய உங்கள் மேலே உங்களுடைய கணவருக்கு அன்பு உண்டாகிவிடும். அந்த அன்பை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி உங்கள் மனைவி என்னை கீழ்ப்படிய மாட்டேங்கிறா, கீழ்ப்படிய மாட்டேங்கிறா சில புருஷன்மார் சொல்லுவது. நீங்கள் மனைவியை நேசிக்க ஆரம்பிங்க, கீழ்ப்படிய ஆரம்பிச்சிருவாங்க. உங்கள் அன்பை அதிகப்படுத்த அதிகப்படுத்த மனைவி தன்னால் கீழ்ப்படிய ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டுக்குமே தொடர்பு இருக்கிறது தெரியுமா? சிலர் சொல்லுவாங்க, கேட்பாங்க. ஒருத்தர் வந்து கேட்டாங்க, ஐயா நீங்கள் கீழ்ப்படிங்க கீழ்ப்படிங்கன்றீங்க, ரட்சிக்கப்படாத கணவருக்கு எப்படி கீழ்ப்படுகிறது? ரட்சிக்கப்படாத கணவருக்கும் கீழ்ப்படியணுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டாங்க. நான் சொன்னேன், உங்கள் பைபிள் அப்படி ஏதாவது இருக்குதா? ரட்சிக்கப்படாத கணவனுக்கு கீழ்ப்படிய வேண்டாம் அப்படின்னு பைபிள் ஏதாவது இயேசு எழுதி கொடுத்துருக்கிறாரா? திருவசனத்துக்கு கீழ்ப்படியாத புருஷனாக இருந்தால் கூட உங்கள் கீழ்ப்படிதலினால் ஆதாயப்படுத்த முடியும் தான் 1 பேதுரு 3 அதிகாரத்தில் இருக்குது. அப்போ அந்த வசனத்தின்படி அவர் ரட்சிக்கப்படாட்டா கூட, குடிகாரனாக இருந்தால் கூட உங்கள் கீழ்ப்படிதலினாலே அவரை மாற்ற முடியும் என்று வசனம் சொல்லுகிறதே. அப்போ நீங்கள் கீழ்ப்படியதான் வேணும். அவர் கூட்டத்துக்கே போகக்கூடாதுன்றாரு, ஜெபத்துக்கு போகக்கூடாதுன்றாரு, அதனால் நான் இப்படி அவர் கீழ்ப்படிவது, அதனால் அவர் கீழ்ப்படியெல்லாம் முடியாதுன்ட்டு நான் வந்துடுவேன் என்பதாய் சொல்லுகிறவர்களும் உண்டு. அதனால் எனக்கு ஆண்டவர் தான் முக்கியம், ஆனால் ஆண்டவருக்கு தான் முதலிடம், அதனால் புருஷன் சொன்னாலும் போயான்ட்டு மாட்டில் வந்துடுவேன் அப்படி சொல்லுகிற சில பெண்களையும் நான் பார்த்துருக்கிறேன். ஒரு நாள் திறப்பின் வாசல் ஜெபம், அப்போ வந்து அந்த கூடாரத்தில் அந்த டெண்டில் ஓலை குடிசை போட்டுக்குள்ள அங்கே ஒரு 40,000 பேர் வருவாங்க ஜெபத்துக்கு. திறப்பின் வாசல் ஜெபத்துக்கு காலையிலே நான் ஜெபம் பண்ணி ஆயத்தப்பட்டு கொண்டிருந்தேன். அப்போது வரக்கூடிய மக்களுக்காக ஜெபிக்க, அப்போ அந்த அதிகாலையில் ஜெபிக்கும் போது ஆண்டவர் சொன்னார், இந்த ஜெபத்துக்கு சில பெண்கள் அவங்க என்னுடைய வசனத்தின்படி நடக்காமல் இந்த கூட்டத்துக்கு வர்றாங்க. அவங்க ஜெபத்தை கேட்டு நான் இப்படி இந்தியாவை ரட்சிக்க முடியும்? அவங்க ரட்சிக்கப்பட்டவங்க தான், அவங்க அனுபவம்லாம் இருக்குது, ஆவிக்குரிய அனுபவம். ஆனால் என் வசனத்துக்கு கீழ்ப்படியாதவர்கள், அவர்கள் ஜெபத்தை கேட்டு நான் எப்படி இந்தியாவை ரட்சிக்க முடியும்? என்ன ஆண்டவரே அவங்க கீழ்ப்படியலை, நான் என்ன செய்யணும் சொல்லுங்க என்ன ஆண்டவர் சொன்னார். இங்கே வரக்கூடிய சில பெண்கள் புருஷனுக்கு கீழ்ப்படிவதில்லை. இந்த கூட்டத்துக்கு இந்த திறப்பின் ஜெபத்துக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாலும் நீங்கள் என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்கறது, நான் போவத்தான் செய்வேன்னு புருஷனுடைய வார்த்தையை மீறி கீழ்ப்படியாமல் சிலர் ஜெபத்துக்கு வர்றாங்க. அவங்க ஜெபத்தை கேட்டு நான் எப்படி மற்றவங்களை ரட்சிக்க முடியும்? முதல்ல அவங்க புருஷனுக்கு கீழ்ப்படிய சொல் என்று ஆண்டவர் சொன்னார். இது வினோதமாக இருக்குல்ல, உண்மையில் நடந்தது. அப்போ அந்த திறப்பின் வாசல் ஜெபத்தில் நான் சொன்னேன், இது மாதிரி சிலர் வந்து உங்கள் கணவருக்கு இந்த திறப்பின் வாசல் ஜெபம் வருவது பிடிக்கலை, அவருக்கு விருப்பம் இல்லை. அவர் சொல்கிறார், இந்த ஜெபத்துக்கு போகாத, சர்ச்சுக்கு போனால் மட்டும் போதும், எதுக்கு இந்த ஜெபத்துக்கெல்லாம் போகிற, மோகன்லால் ஜெபத்துக்கெல்லாம் எதுக்கு போகிறேன்னு அவங்க வந்து விரும்பலை. ஆனால் நீங்கள் புருஷனுடைய வார்த்தையை மீறி நீர் என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னு வந்திருக்கிறீங்க, ஆண்டவர் அதை விரும்பலை. முதல்ல புருஷனுக்கு கீழ்ப்படிந்து அவர் வர வேண்டான்னு வராதுங்க, வீட்டில் உட்காந்து ஜெபம் செய்யுங்க. அந்த காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வீட்டிலே உட்காந்து ஜெபம் பண்ணுங்க போதும். நீங்கள் புருஷனுடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் வர்றதுனால உங்கள் ஜெபம் கேட்கப்படாது, ஆண்டவரே சொல்லுகிறார் என்று நான் கூட்டத்திலே சொன்னேன். அன்றைக்கு பாருங்க, பக்கத்து ஊருங்க நேசரத்து ஊரில் இருந்து ஒரு சகோதரி இதே தான் ஒவ்வொரு மாதமும் சண்டை போட்டுக்கிட்டே வருவாங்களாம். ஒவ்வொரு மாதமும் அவருக்கு இந்த கூட்டம் இதெல்லாம் பிடிக்காது. ஊழியக்காரர்கள் சர்ச்சுக்கு போகணும் வரணும் அவ்வளோதான், எதுக்கு இந்த மோகன்லால்சஸ் கூட்டம் திறப்பின் ஜெபம்னுட்டு ஓடிக்கிட்டு அதனால் போகக்கூடாதுன்னுவார். இவங்க மனைவி ரட்சிக்கப்பட்டவங்க, அவங்க சொல்ல, இல்லை எனக்கு ஜெபத்துக்கு போனால் தான் நல்லா இருக்கும், நான் போய் தேசத்துக்கு ஜெபிக்கணும், இல்லை நீ போகக்கூடாது, வீட்டில் உட்காந்து சமைச்சு இதெல்லாம் கவனின்னா எல்லாம் சமைச்சு வச்சிடறேன், நீங்கள் போட்டு சாப்பிட்டுக்கிடுங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு வந்துடுவாங்க. ஒவ்வொரு மாதமும் இதை நடக்கிறாரு. அதே மாதிரி அந்த மாதம் வந்தாங்களா, ஆண்டவர் இந்த சொன்ன இந்த ஆலோசனை கேட்ட உடனே அவனுடைய உள்ளத்தில் ஆண்டவர் பேசினார். அதனால் அடுத்த மாதம் திறப்பின் வாசல் ஜெபம் வரும்போது இந்த சகோதரி தீர்மானம் பண்ணிட்டாங்க, இந்த முறை திறப்பின் வாசல் ஜெபம் போகலை, நான் வீட்டில் இருக்கேன்னு சமைச்சு மத்தியானம் கணவருக்கு சாப்பாடெலாம் கொடுத்துட்டு முழங்கால் போட்டு ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாயங்காலம் வரைக்கும் ரூமிலே ஜெபிக்கிறாங்க. இவர் பார்த்துக்கிட்டே இருக்கார், இவன் என்னடா இந்த திறப்பின் வாசல் ஜெபத்துக்கு கடைசி சனிக்கிழமை போவாள், இன்றைக்கி போகவே இல்லை, வீட்டில் உட்காந்துருக்கிறா, வீட்டில் உட்காந்து பைபிள் வாசிக்கிறா, ஜெபிக்கிறா. இவர் கவனிச்சுக்கிட்டே இருந்தவர். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் சண்டை நடக்கும், இதை வச்சு சண்டை, அவங்க பாட்டில் சண்டை போட்டுட்டு வருவாங்க, இவரும் அது மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பார். இப்போ பார்க்குறாரு இவங்க போகவே இல்லையேன்னு சொல்லிட்டு கவனிச்சார். எதுக்கோ போகலை அப்படின்னு இருந்துட்டார். அடுத்த மாதம் கவனிச்சார். அடுத்த மாதமும் கடைசி சனிக்கிழமை வந்துதா அவர் பார்த்தார், இந்த மாதமாக அவர் போகிறாளா பார்க்கலான்னு உட்காந்துக்கிட்டே இருந்தார். அவன் போகலை. வீட்டில் சமையல்லாம் பண்ணி புருஷனை கவனிச்சுட்டு தனியாக ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இவருக்குள்ளே போராட்டம் ஆரம்பிச்சிட்டு, ஏன் 2 மாதமாக என் மனைவி ஜெபத்துக்கு போகலை, மாதம் மாதம் போயிடுவாள், சண்டை போட்டுட்டு போவாளே, போகலையேன்னு சொல்லி சாயங்காலத்தில் மெதுவாக கேட்டிருக்காரு, என்ன திறப்பினா ஜெபம்லாம் போகலையா அப்படின்ட்டுன்னு. அப்போ அந்த மனைவி சொன்னாங்களாம், இது மாதிரி 2 மாதத்துக்கு முன்னால் மோகன்லாசஸை மேடையில் சொல்லிட்டாரு, உங்கள் புருஷன் இந்த ஜெபத்துக்கு வர வேண்டான்னு சொன்னால் அவர்கிட்ட சண்டை போட்டுலாம் வராதுங்க, முதல்ல கீழ்ப்படிஞ்சு வீட்டில் உட்காந்து ஜெபம் பண்ணுங்க, நீங்கள் சண்டை போட்டுட்டு இங்கே வந்தால் அந்த ஜெபம் கேட்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஆண்டவரே சொல்லிட்டாரு, அதனால் நீங்கள் விரும்பலை, அதனால் எதுக்கு நான் ஜெபத்து போனேன்னா வீட்டில் உட்காந்து ஜெபிக்கிறேன்னு இப்போ வீட்டில் உட்காந்து ஜெபிக்கிறேன் நான். இது அவருடைய உள்ளத்தை தொட்டார். என்ன நடந்துச்சு தெரியுமா? அடுத்த மாதம் திறப்பின் வாசல் ஜெபம் அன்றைக்கு தன் மனைவியை கூப்பிட்டு பைக்கில் உட்காரு, நான் கொண்டு ஒன்று ஜெபத்தில் விடுறேன்னு சொல்லி அவரே கூட்டி கொண்டு ஜெபத்தில் விட்டுட்டு ஜெபம் முடியும் போது வந்து கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டார். எப்படி இந்த மாற்றம் வந்தது? ஒரு மனைவியனுடைய கீழ்ப்படிதல் ஒரு புருஷனுடைய உள்ளத்திலே மாற்றத்தை கொண்டு வந்தது. இதைத்தாங்க இயேசு சொல்கிறாரு, இதைத்தான் அழகு என்கிறார். அப்போ கீழ்ப்படிவது தான் அழகு. ஒரு குடும்பத்தை கட்டுவதற்கு மனைவி புருஷனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதை ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார். பாருங்க, இது உண்மையாக நடந்தது. அந்த சகோதரியை வந்து என்கிட்ட சொன்னாங்க, ஐயா இப்படி தான் நடந்துச்சு, இப்போ என் கணவர் வந்து தடை சொல்கிறதே இல்லை, நானே கொண்டு ஒன்று ஜெபத்துக்கு விடுகிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வர்றாங்க, கூட்டிகிட்டு போகிறாங்க. எவ்வளோ ஒரு அருமையான மாற்றம். அப்போது நீங்கள் உங்கள் காரியம் என்ன? புருஷனை எதிர்த்து நிற்கிறது, எதிர்த்து பேசுகிறது, நீங்கள் அவன் ஒருவேளை ரட்சிக்கப்படாமல் இருக்கலாம், உங்கள் அளவுக்கு ஆவிக்குரிய அனுபவம் உங்களுடைய கணவருக்கு இல்லாமல் இருக்கலாம். அதுக்காக அவர் அற்பமாக நினைக்கக்கூடாது, அதுக்காக அவரை ஏளனமாக பேசக்கூடாது, அதற்காக நீங்கள் அவளை கீழ்ப்படியாதபடிக்கு நீங்கள் முரண்டு பிடிக்கக்கூடாது. அது தவறு. ஏன்னா வசனத்தின்படி மனைவிகள் புருஷனுக்கு கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும். அப்போ தான் அந்த குடும்பம் சரியாக கட்டப்படும். அது முதலாவது காரியம். ரெண்டாவது ஒரு வசன வாசிங்க. மனைவிகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற இன்னொரு ஆலோசனை, 45ஆம் சங்கீதம். என்னங்க, 45ஆம் சங்கீதம் 10-11 வசனம் பாருங்க. 45ஆம் சங்கீதம் 10-11 வசனங்கள் எடுத்துட்டீங்களா? 698வது பக்கம் பழைய ஏற்பாட்டில் சங்கீதம் 45 10-11. குமாரத்தியே கேள், நீ உன் செவியை சாய்த்து சிந்தித்துக்கொள், உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு. அப்பொழுது ராஜா உன் அழகில் பிரியப்படுவார். அவர் உன் ஆண்டவர், ஆகையால் அவரை பணிந்து கொள். இங்கே ஒரு அருமையான காரியம் சொல்லப்படுகிறது பெண்களுக்காக. குமாரத்தியை கேள், என்ன கேட்கணுமா? உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு. உன் ஜனத்தையும் தகப்பன் வீட்டை நீ மறந்து உன் புருஷனோட இணைந்திருந்தால்தான் உன்னுடைய புருஷன் ராஜா உன் அழகிலே பிரியப்படுவார். அப்போ அது ஒரு அழகு என்பதாய் நாம் பார்க்கிறோம். அப்போ திருமணம் ஆகும்போது என்ன நடக்கிறது? ஒரு மணமகள் தன்னுடைய சொந்த தாய் தகப்பன் உறவுகளை விட்டு புருஷனுடைய வீட்டிற்கு அவள் வருகிறாள். இதான அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் பார்க்கிறோம். நம்ம ஈசாக்கு ரெபேக்காள் திருமணத்திலையும் பார்க்கிறோம். ரெபேக்காள் தன்னுடைய தாய் தகப்பன் உறவுகளை விட்டு அவள் புறப்பட்டு ஈசாக்கோடு வாழ்வதற்கு புறப்பட்டு வருகிறாள். அந்த மாதிரி தான் நம்ம பார்க்கிறோம். அப்போ திருமணம் என்பது ஒரு புதிய ஆரம்பம். அது ஒரு ஆணுக்கானாலும் சரி பெண்ணுக்கானாலும் சரி ஒரு புதிய ஆரம்பம். ரெண்டு குடும்பத்திலிருந்து, ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு ஆணும் ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணும் இணைந்து ஒரு புதிய குடும்பம், ஒரு நியூ ஃபேமிலி. அவங்க வந்து ஒரு புதிய ஆரம்பம். ரெண்டு பேருக்கும் ஒரு புதிய ஆரம்பத்தை ஆண்டவர் திருமணத்திலே உண்டாக்குகிறார். இதை நம்ம விளங்கி கொள்ள வேண்டும். இப்போ ஒரு மனைவி புருஷன் ரெண்டு பேரையும் பாருங்கள். இதுவரைக்கும் ஒரு பெற்றோருக்கு மகளாக இருந்த ஒரு பெண் ஒரு கணவருக்கு மனைவி என்ற ஸ்தானத்தை அடைகிறாள் திருமணத்தின் மூலம். அதே மாதிரி ஒரு பெற்றோருக்கு மகனாய் இருந்த ஒரு ஆண் ஒரு மனைவிக்கு கணவனாய் குடும்ப தலைவனாக அவன் மாற்றப்படுகிறான். திருமணத்தில் ஒரு புதிய ஆரம்பம். அப்போது இந்த பழைய அந்த இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை தற்காலிகம். ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் ரெண்டு பேருக்குமே ஒரு முக்கியமாய் பெண்களுக்கு இதுவரைக்கும் தகப்பன் தாய் வீடு அங்கே வசித்திருப்பீங்க. எல்லாமே ஒரு திருமணமாக வரைக்கும் 21 22 23 வயசோ அவ்வளோதான். பெண் பிள்ளைகள் மனதில் பதித்து கொள்ளணும், இது எனக்கு தற்காலிகமான ஒரு வீடு, அவ்வளோதான். திருமணத்துக்கு பிறகு உங்களுடைய சொந்த குடும்பம் உறவுகளை விட்டு ஒரு புதிய குடும்ப உறவுக்குள்ளே போகிறீங்கல்ல, அந்த கணவன், கணவனுடைய குடும்பம், கணவனுடைய வீடு, அதுதான் கடைசி வரை, மரணம் வரைக்கும்.
யோசித்து பாருங்க. அப்போ இது தற்காலிகமானது. இப்போ நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது வாலிப பிள்ளைகள் மனதிலே கொள்ளணும், எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன், எங்கள் அக்கா, இந்த உறவு, எங்கள் வீடு, எங்கள் குடும்பம் என்பது தற்காலிகமானது. எப்போ திருமணம் ஆச்சுதோ நீங்கள் இன்னொரு குடும்பத்துக்கு போக போகிறீங்க, இன்னொரு குடும்பத்தை கட்டி எழுப்ப போகிறீங்க. அவங்களுக்கு புதிய உறவுகளை தேவன் தரப்போகிறார். இதை எப்பொழுதும் மனதில் வைத்துக்கொள்ளணும். அதனால் திருமணம் என்பது ஒரு புதிய ஆரம்பம், அதை நம்ம வைத்துக்கொள்ளணும். புதிய ஒரு வாழ்க்கைக்குள்ளே செல்றீங்க. அதே மாதிரி தான் புருஷனும் கூட நம்மோடு கூட வாழ்வதற்கு ஒரு புதிய ஒரு உறவை தேவன் கொண்டு வருகிறார். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புதிய குடும்பம், ஒரு குடும்ப வாழ்க்கை உருவாகிறது என்பதை நினைவில் கொள்ளணும். இந்த புதிய குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா பெண்கள் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம், பெண்கள் மனதில் ஆழமாக பதிக்க வேண்டிய காரியம், திருமணமாகி புருஷன் வீட்டுக்கு வந்த பிறகு எங்கள் அப்பா என்ன அப்படி வச்சுருந்தாங்க, எங்கள் அம்மா அப்படி வச்சுருந்தாங்க, எங்கள் குடும்பம் தெரியுமான்னு பிறந்த குடும்பத்தை பற்றியே நீங்கள் புகழ்ச்சியாக பேசி பேசி பேசிக்கொண்டே இருந்தீங்கன்னா உங்களை நீங்கள் உங்களுடைய புருஷனுடைய நீங்கள் ஒரு எதிர்ப்பை அல்லாத ஒரு வெறுப்பை நீங்களே சம்பாதித்து கொள்றீங்கன்னு அர்த்தம். நல்லா அறிந்து கொள்ளுங்க. அங்கிருந்துங்க வந்துட்டீங்க, இதுதான் உங்கள் குடும்பம், இதுதான் உங்களுடைய உறவு, இதுதான் உங்களுடைய வாழ்க்கை. இனி சாகும் வரைக்கும் இதுதான் உங்களுடைய குடும்பம், இதுதான் உங்களுடைய உறவு. அதான் தேவன் வைத்த ஒழுங்கு. வேதம் சொல்லுகிறது அதான் ஒழுங்கு. ஏன்னா நீங்கள் தற்காலிகமாக இருந்ததை பற்றியே பெருமையாக பேசி பேசி இங்கே என்ன நடந்தாலும் சின்ன எங்கள் வீட்டில் அப்படி, எங்கள் அப்பா அப்படி வச்சுருந்தா, எங்கள் அம்மா அப்படி, எங்கள் அக்கா, எங்கள் குடும்பம் தெரியுமான்னு அந்த பிறந்த வீட்டு பெருமையை பேசி கொண்டிருந்தால் கணவனுடைய அன்பை இழக்க நேரிட்டு விடும். எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. சிலர் கேட்டுட்டு ஓகே சரி அவருடைய பலவீனம் பேசிட்டு போகிறான்னு இருப்பாங்க. சிலருக்கு டக்குன்னு கோபம் வந்துடும். அப்போ உங்களுடைய உறவுகள் பாதிக்கப்படும், கணவருடைய அன்பை நீங்கள் இழக்க நேரிடும். அதனால் பிறந்து விட்டு பெருமை பேசாமல் கணவன் வீட்டுக்கு வந்தால் கணவன், கணவன் குடும்பம், அவனுடைய பெற்றோர், இதுதான் என் குடும்பம், இந்த மாதிரி குடும்பத்தை கர்த்தர் தந்திருக்கிறார் என்ற மகிழ்ச்சிக்குள்ளே நீங்கள் வரணும். அதுக்கு தாண்டு சொல்கிறாரு, உன் ஜனத்தையும் தகப்பன் வீட்டையும் மறந்துரு. நீ அதையே நினச்சிக்கிட்டு இருக்காத, எங்கள் அப்பா அம்மா எங்கள் அம்மா என் குடும்பம் தெரியுமான்னு பேசிக்கிட்டே இருக்காத. இனிமே அதை மறந்துட்டு இந்த புதிய வாழ்க்கைக்குள்ளே வா என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த பழசை விடாமல் இருக்கிறதுனாலேயே நிறைய குடும்பத்தில் பாதிப்புகள் காணப்படுகிறது. அதனால் நீங்கள் அதை மறந்துட்டு ஒரு புதிய வாழ்க்கைக்கு அர்ப்பணித்து கொள்ளணும். வசனம் என்ன சொல்லுது? முந்தினதை நினைக்க வேண்டாம், பூர்வமானதை சிந்திக்க வேண்டாம், இதோ புதிய காரியத்தை செய்கிறேன். அதனால் அந்த பழசை மறந்து புதிய வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். இதுதான் கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிற இனி நிரந்தரமான, இனி கடைசி வரை நான் வாழப்போகிற வாழ்க்கை. என் கணவரோடு, என் கணவர் குடும்பத்தோடு ஆண்டவர் என்னை இணைத்திருக்கிறார், எங்களை ஒரு தனி குடும்பமாக்கி இருக்கிறார். இதை மனதில் ஆழமாய் பதித்து கொள்ளணும். அதனால நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் பெண்கள். உங்கள் கணவரையோ கணவர் வீட்டாரையோ விட்டு கொடுத்து விடக்கூடாது. ஏன்னா இதுதான் உங்களுடைய குடும்பம். அதனால் உங்கள் கணவராகட்டும் கணவர் குடும்பத்தை யார்கிட்டையும் விட்டு கொடுத்து விடக்கூடாது. அதில் பெண்கள் கவனமாக இருக்கணும். சில பிரச்சனைகள் அதுகளை நீங்கள் சந்தித்தா கூட யாருக்கிட்டையும் நீங்கள் அந்த காரியத்தில் விட்டு கொடுத்து விடக்கூடாது. ஒரு சகோதரி ஒரு சமயம் வந்து சொன்னாங்க, நான் வந்து திருமணமாகி வந்த புதுசில் என் கணவர் வந்து கொஞ்சம் தப்பான வாழ்க்கையில் நடந்தாங்க, கொஞ்சம் குடிக்கிறது, கொஞ்சம் தவறான பாதையில் நடந்தாங்க. எனக்கு அது தெரிந்தது. ஏன்னா வெளியில் தெரியாது, குடும்ப வாழ்க்கையில் வந்து நெருங்கின பிறகு தானே தெரியும். இது மாதிரி இருந்த உடனே அவங்க பெற்றோரிடத்தில் போய் சொல்லிட்டாங்க, கணவர் வந்து இப்படி ரகசியமாக குடிக்கிறார், இப்படி பண்ணுறார், அப்படி பண்ணுறாரு, சில தவறுகளெல்லாம் சொல்லிட்டாங்க. இவங்க போய் தன்னுடைய பெற்றோரிடத்தில் சகோதரிடெல்லாம் சொல்லி கொஞ்சம் பிரச்சனைலாம் வந்துட்டு, ஆனாலும் அவங்க வந்து பெற்றோர்கிட்ட சொல்லி வேதனைப்பட்டு பிரச்சனைலாம் வந்துட்டு அப்புறம் சமாதானம் பண்ணி வச்சுட்டாங்க. கொஞ்ச நாள் கழித்து கணவர் ரட்சிக்கப்பட்டார். ரட்சிக்கப்பட்டு அந்த பாவத்தெல்லாம் விட்டு மனம் திரும்பி அவங்களே சொன்னாங்க, இப்போ என் கணவர் நல்லா இருக்கிறார் பிரதர், என் கணவர் முன்னால மாதிரி கிடையாது, ரட்சிக்கப்பட்டு நல்ல கர்த்தருடைய பிள்ளை ஆகிட்டார். ஆனால் நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். இப்போ என் கணவர் ரட்சிக்கப்பட்ட நல்லவராக இருந்தாலும் என் குடும்பத்தார் என் கணவர் அற்பமாக நினைக்கிறாங்க, என் குடும்பத்தார் என் கணவரை வந்து தப்பாக நினைக்கிறாங்க, அவருக்கு மரியாதை கொடுக்கறதில்ல, மதிக்கிறதில்ல. அதுக்கு காரணம் நான் தானே. நான் முன்பு அவர் செய்த தவறு சொன்னதுனால இதுவரைக்கும் அவங்க மனசில் அப்படி தான் என் கணவரை பற்றி நினைக்கிறாங்க, நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி எனக்கே மனசாட்சி வாதிக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் வாழப்போகிற குடும்பம், உங்களுடைய கணவர், எல்லா குடும்பத்திலையும் குறைகள் உண்டு. உங்கள் குடும்பத்தில் உண்டு, எங்கள் குடும்பத்தில் உண்டு, எல்லார் குடும்பத்திலையும் பெர்ஃபெக்டாக 100%ன்னு சொல்ல முடியாது. சில குறைபாடுகள் இருக்கும். அதை பெருசுப்படுத்தி நீங்கள் பேசி நாளைக்கு உங்கள் மரியாதையை நீங்கள் கெடுத்து கொள்ளக்கூடாது. உங்கள் கணவரை நீங்கள் யாரிடத்துல விட்டு கொடுக்கக்கூடாது. பாருங்கள், அந்த சகோதரியை வந்து ரொம்ப வேதனையோடு அவங்க சொன்னாங்க, நானே தப்பு பண்ணிட்டேன், இப்போ என் கணவர் ரட்சிக்கப்பட்டு எவ்வளோ நல்லா இருக்காங்க, ஆனால் என் குடும்பத்தார் பழைய காரியத்தை நான் சொன்னதை வச்சு அவங்கள வந்து தவறாக நினைத்து கொண்டு அவமானப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி. அதனால தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப கவனமாக உங்களுடைய குடும்ப காரியத்தில் செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். எனக்கு தெரிந்த ஒரு மகள், அவளுக்கு திருமணம் ஆயிற்று. அப்புறம் வந்து சில மாதங்கள் கடந்தது. எப்படிமா இருக்குது குடும்ப வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டபோது சில மாதங்கள் கடந்துட்டு அவள் சொன்னாள், வந்து ஒரு சின்ன ஒரு குழந்தையும் இருக்கிறது. அவள் சொன்னால், என் கணவருக்கு வந்து ஒரு தவறான தொடர்பு இருக்குது, அதை நான் கண்டுபிடிச்சேன், அவருக்கு ஒரு தவறான தொடர்பு இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே, அப்போ நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்டேன். உன் கணவருக்கு தவறான தொடர்பு உறுதி தானே, எனக்கு தெரியும், நல்லா தெரியும், நானே கண்டுபிடிச்சிட்டேன், பார்த்துட்டேன். அப்போ என்ன பண்ண, அவங்களுக்கு அப்பா அம்மா, அவங்க அப்பா அம்மாட்ட சொன்னியா? சொல்லலை. எங்கள் அம்மாட்டே சொல்லி அப்பாட்டே சொல்லலை. சரி, இப்போ மாமனார் மாமியார் அவங்க என் மேலே ரொம்ப அன்பாக இருக்காங்க, என்னை மகளை போல் வச்சுருக்கிறாங்க. அப்போ மாமியார் மாமியார்கிட்ட மாமனார்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, அவங்ககிட்டையும் நான் சொல்லலை. இப்போ யார்கிட்ட தான் சொன்னேன்? யாருக்கிட்டையும் சொல்லலை. உன் கணவர்கிட்ட கூட அதை குறித்து பேசலை. அப்போ என்ன பண்ணுற? உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறேன். அந்த மகள் சொன்னது, திருமணமாகி கொஞ்சம் மாதம்தான் ஆகுது பாருங்கள், சில ஒரு வருஷம் தான் தாண்டி இருக்கிறது. இப்போது அந்த சின்ன வயசில் அந்த மகளுடைய ஞானம், அதை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். ஏன்னு எல்லாருக்கும் சொல்லலை? அவங்க சொன்னால் அவங்க டீல் பண்ணியிருப்பாங்களே. நான் இல்லை, எனக்கு நான் ஜெபம் பண்ணேன், ஆண்டவர்கிட்ட மட்டும் தெரியப்படுத்துவது, ஆண்டவர் தான் சரிப்படுத்த முடியும். என் மாமியார் மாமனார்கிட்ட சொன்னாலும் அது சண்டை பிரச்சனை உண்டாக்கி எங்களுக்குள்ளே விரிசலை உண்டாக்கும். எங்கள் அப்பா அம்மாவுக்கு சொன்னால் அவங்க மருமகனை தப்பாக நினைப்பாங்க, எங்களுக்குள்ளே விரிசல் வந்துடும். ஆனால் இதை சரிப்படுத்தக்கூடிய ஒரே ஒருவர் ஆண்டவர் தான். அதனால் உபவாசம் பண்ணி என் கணவருக்காக நான் ஜெபம் பண்ணேன். இப்போ சில மாதங்கள் கழிந்தது சொன்னால் ஆண்டவர் கம்ப்ளீட்டாக அதை மாற்றிட்டார், ஆண்டவரே கட் பண்ணிட்டார். இப்போ அந்த தொடர்பே என் கணவருக்கெல்லாம் என் மேலே ரொம்ப அன்பு காமிச்சு இப்போ தான் கல்யாணம் ஆன மாதிரி நாங்கள் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறோம், இயேசு என் வாழ்க்கையில் அவ்வளோ சந்தோஷம் தந்திருக்கிறார் என்று அந்த மகள் சொன்னாள். இதை பெரியவங்கள்ட்ட சொல்லியிருந்தால் என்ன ஆயிருக்கும்? இருக்கிறதே குழப்பி பிள்ளைகளுடைய வாழ்க்கையை தொலைச்சிருப்பாங்க. அதனால தான் நீங்கள் பிள்ளைகள் எல்லா காரியத்தையும் பெற்றோர்கிட்ட சொல்லாதங்க. சில பெற்றோர் உணர்ச்சி வசப்பட்டு பிரச்சனை பெருசாக்கி குடும்பத்தை விரிசலாக்கிடுவாங்க. அதனால தான் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க, ஆண்டவருக்கு தெரிய, அவரால் சரிப்படுத்த முடியாத பிரச்சனை எதுவுமே கிடையாது. அந்த மகளுடைய ஞானத்தை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டு ஆண்டவரை துதித்தேன், நீ சரியான காரியத்தை செய்தாய். ஆனால் நிறைய பெண்கள் உடனே போய் அப்பா அம்மாட்ட சொல்கிறது, அவங்கள்ட்ட சொல்கிறது, பிரச்சனை பெருசாக்குறது, என்ன நினச்சிக்கிட்டீங்க ஏமாத்திட்டீங்கன்னு சொல்கிறது, பெரிய பிரச்சனை பண்ணி குடும்பத்தை உடைச்சி எறிஞ்சிருவாங்க. அப்போ குடும்பத்தை கட்டக்கூடிய ஞானம் அவசியம். பாருங்க, அந்த பெண் இப்போ குடும்பத்தை அழகாக கட்டி, இப்போமா நான் கேட்குறதுக்கு திருமணமாகி சில வருஷம் ஆகிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம், மகிழ்ச்சியாக இருக்கிற குடும்பம் நல்லா இருக்குல்ல. அந்த குடும்பத்தை கட்டினது யார்? அந்த பெண், அந்த வாலிப மகள். சின்ன வயசுலேயே அவளுக்கு அந்த ஞானத்தை கற்றுக் கொடுத்தார். அதனால குடும்பத்தை கட்டுகிற பெரிய பொறுப்பை பெண்களுக்கு தந்திருக்கிறார் ஆண்டவர். நீங்க தான் அதில் கவனம் செலுத்தணும். அதனால ஒரு சின்ன சின்னதையும் பெருசாக்காதபடி தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. நீங்கள் ரகசியமாக ஆண்டவர்கிட்ட பேசுங்க, கர்த்தர் வெளிப்படையாக உங்களுக்கு பதில் தருவார். இப்போ உங்களுடைய குடும்பத்தில் அப்படி பிரச்சனை இருக்குதா? கணவர் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. மனைவிமார்கள் உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க, கீழ்ப்படியை ஒப்பு கொடுங்க. இந்த சொந்த குடும்பத்தை உள்ளே கொண்டு வராதுங்க. நீங்களும் கணவரும் தான், இயேசு தான் அங்கே நடுவில் நிற்கணும். அந்த மாதிரி வாழ பழகிக்கொள்ளுங்க. கணவன் மனைவி இயேசு முப்பரி நூல் சீக்கிரமாக யாராது.
இயேசுவை உங்களுடைய வாழ்க்கையோடு இணைத்து கொள்ளுங்க. அவர்கிட்ட ஆலோசனை கேளுங்க. எடுத்த உடனே பிரச்சனை பெரியவங்ககிட்ட கொண்டு போய் நீங்கள் அவங்க மூலமாக சிக்கல்களை உருவாக்கி கொள்ளாதுங்க. அப்போ உங்களுடைய குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்போ ஜெபிக்கலாமா? அப்படியே கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசி கொண்டிருக்கிறீர். இந்த மகனோட மகளோடு பேசி கொண்டிருக்கிறீர். எந்தெந்த குடும்பத்தில் விரிசல்கள் காணப்படுகிறதோ, சமாதான குறைவு காணப்படுகிறதோ, இந்த நாளில் அதை சரிப்படுத்த உம்மாலே முடியும். கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கை குறித்து புரிந்து கொள்ளவும், மனைவி புருஷனுக்கு கீழ்ப்படிந்திருக்கிற இருதயத்தை தாரும். ஆண்டவரே, சொந்த குடும்பத்தையே மனதில் வைத்து கொள்ளாதபடி அதை மறந்து கணவனோடு இணைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கையை இந்த மகளுக்கு தாரும். ஆண்டவரே, இன்று முதல் ஞானத்தோட குடும்பத்தை கட்டி எழுப்ப கிருபை தாரும். குடும்பத்திலே காணப்படுகிற உரசல்கள் விரிசல்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கோடு மறையட்டும். ஒரு சமாதான சந்தோஷம் மகிழ்ச்சியான குடும்பமாய் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.